நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 2 தீமோத்தேயு 1:8-14 முடிய. எனவே நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்தோ, அவர் பொருட்டு நான் கைதியாக இருப்பதை குறித்தோ வெட்கமடைய தேவையில்லை. கடவுளின் வல்லமைக்கேற்ப நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் என்னுடன் பங்கு கொள். அவர் நம் செயல்களை முன்னிட்டு அல்ல, காலங்களுக்கு முந்திய தமது தீர்மானத்தின்படி கிறிஸ்து இயேசு வழியாக நமக்கு அளிக்கப்பட்ட அருளின்படி நம்மை மீட்டுள்ளார். நமக்கு தூய அழைப்பு விடுத்துள்ளார். நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதன் மூலம் இப்போது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அந்த நற்செய்தியை அறிவிப்பவனாகவும் திருத்தூதனாகவும் போதகனாகவும் நான் ஏற்படுத்தப்பட்டுள்ளேன். இதன் பொருட்டே நான் இவ்வாறு துன்புற்று வருகிறேன். எனினும் வெட்கம் உறுவதில்லை. ஏனெனில் நான் யாரிடம் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என அறிவேன். அவர் என்னிடம் ஒப்படைத்ததை இறுதி நாள் வரை காத்திட வல்லவர் என்கிற உறுதியான நம்பிக்கை எனக்கு உண்டு. கிறிஸ்து இயேசுவிடம் நம்பிக்கையும் அன்பும் கொண்டு என்னிடம் நீ கேட்ட நலம் தரும் வார்த்தைகளை மேல்வரி சட்டமாக கொள். நமக்குள் குடிக்கொள்ளும் தூய ஆவியால் ஒப்படைக்கப்பட்ட நல்ல போதனையை காத்துக்கொள். சிந்தனை: அவர் என்னிடம் ஒப்படைத்ததை இறுதி நாள் வரை காத்திட வல்லவர். ஆம், நம்பிக்கையின் உண்மை பொருளை நினைவு கூற அழைக்கின்றன. பழைய ஏற்பாட்டில் நம்பிக்கை எனும் சொல் உறுதியாயிருக்க, சார்ந்திருக்க என்னும் சொற்களுடன் தொடர்பு கொண்டுள்ளது. கிரேக்க மொழியில் கடன் பெற்றவர் திரும்ப கொடுப்பார் என்னும் நம்பிக்கையை அது குறித்தது. கொடுத்தவருக்கு தரப்பட்ட உறுதி பத்திரமாகவும் கருதப்பட்டது. எனவே இங்கு ஆசிரியர் தம் தூதரை பணி வாழ்வு முழுவதையும் கடவுளின் கரத்தில் வைக்கப்பட்ட வைப்பு நிதியாக கருதுகிறார். வாழ்வில் மற்றவை அனைத்தும் கானல் நீராக தோன்ற அவற்றில் ஏமாந்து ஈடுபடாமல் தம் வாழ்வை பணி வாழ்வாக தொடர்கிறார். கண்ணால் காண முடியாத வாழ்வை கண்டவர் போன்ற உணர்வுடன் நிலையானவற்றில் அவர் கவனம் செலுத்துகின்றார். கிறிஸ்துவ நம்பிக்கை சார்ந்த உண்மைகள் மாறாதவை. அவை வாழ்வதற்காகவே வழங்கப்பட்டுள்ளன.
தூய ஆவியானவரின் துணையுடன் நமது படைப்பாற்றலை பயன்படுத்தி அன்றாட வாழ்வின் பின்னணியில் நம்பிக்கை சார்ந்த போதனைகளை ஆழ்ந்து உணர்ந்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.